Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக இந்த நாளிலே நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. தானியேல் 6வது அதிகாரம் 16வது வசனம். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க தப்புவிப்பார் என்றார். ஆமென். நீங்க ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். ஆமென். இந்த வசனம் ரொம்ப ஒரு வல்லமையான வசனம். ஆண்டவரை சேவிக்கிறவங்க ஒரு ஒருத்தருமே நம்மளை தப்புவிக்க வல்லவராக இருக்க கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் நாங்கள் யார் என்பதை அறிந்திருக்கிறோம் ஐயா. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலே இயேசு சுவாமி உம்மை தேடுகிற ஒரு ஒருத்தருக்கும் ஐயா, வீட்டில் இருக்கிறவங்களுக்காக ஏசப்பா ஆண்டவரே, வேலைக்கு போகிறவங்களுக்காக, தங்களுடைய பிசினஸ்க்காக, வியாபாரத்துக்காக போகிறவங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். கஷ்டத்துல இருக்கிறவங்க, நஷ்டத்துல இருக்கிறவங்களுக்காக, பிரிவினையில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். தெய்வ ஆவியானவர் எந்த சூழ்நிலை வந்தாலும் அவர்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை ஒவ்வொருத்தருமே புரிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. உம்மை நோக்கி கூப்பிடட்டும் ஐயா. இயேசு சுவாமி, நீர் போதுமானவராய் இருங்க. முதியவர்களுக்காக, முதியோர் இல்லத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஏசப்பா, கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் போதுமானவராய் இருந்து அவங்க என்னெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவங்களுக்கு நீங்க செய்து கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. போதுமானவராய் இருங்கப்பா அவங்களுக்கு. எஸ் சுவாமி, அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ல, வீட்டுல ஆண்டவரே வியாதியா இருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஐசியூல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஏசப்பா நீங்க காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. அவங்க ரிப்போர்ட்டை பார்த்துட்டு பயந்துட்டு இருக்கிறாங்கனாக்கா ஆண்டவரே, பணம் கட்ட முடியாமல் பயந்துட்டு இருக்கிறாங்கனாக்கா, அவங்க வியாதியை குறித்து பயந்துட்டு இருக்கிறாங்கனாக்கா, இயேசுவின் நாமத்தினால நீ தப்புவிக்க வல்லவர் ஆண்டவரே. ஏசப்பா, உங்களை தவிர எங்களுக்கு யாருமே இல்லை, நீங்க தப்புவிக்க வல்லவர் அப்பா. அந்த வியாதியிலிருந்து, பயத்திலிருந்து அவங்களை நீர் விடுதலையாக்கி தப்புவிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. தனிமையில வெளி தேசத்துல படிக்கிற பிள்ளைகளுக்காக இயேசு சுவாமி அந்த வேலை செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். போதுமானவராய் இருந்து அவங்களுடைய சூழ்நிலையில அவங்க எல்லாத்தையும் ஜெயித்து வர தப்புவிக்க தேவன் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, ஒவ்வொரு ஊழியக்காரர்களை நினைக்கிறோம், மிஷினரிகளை நினைக்கிறோம். உமக்காக உண்மையாய் ஊழியம் செய்கிற ஒவ்வொருத்தர் கூட கர்த்தர் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய கரம் எல்லாரையும் தாங்கட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, ஆண்டவரே, குடியில மாட்டிக்கொண்டிருக்கிறவர்களுக்காக, போதை பொருட்கள்ல மாட்டிக்கொண்டிருக்கிறவர்களுக்காக, பலவிதமான பாவத்துல சிக்கி கொண்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த ஜெபம் அவங்களுக்கு போய் சேரட்டும் ஐயா. அவங்களை தப்புவிக்க வல்லவர் ஆண்டவரே. அவங்களை அந்த அந்த பாவத்திலிருந்து நீர் அவங்க தப்புவிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே, அநேகருக்கு போய் இது ஆசீர்வாதமாக இந்த உலகம் முழுவதும் கடந்து போகட்டும் ஐயா. வழி நடத்துங்க ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே தப்புவிக்க வல்லவராகிய தேவனிடத்துல எங்களை நாங்கள் உண்மை கொடுக்கிறோம் ஐயா. நீர் எங்களை வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
இரவு வரும்போது நாங்க நல்ல ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்தி விட்டு நாங்க தூங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. இந்த நாளிலே கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும். அவர் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். Have a blessed day.